அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி 2025 வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் 25ம் நாள், வளர்புறை நவமி திதி விடியற்காலை 1:17 மணி வரை, பிறகு தசமி. ரோஹிணி நட்சத்திரம் இரவு 8:41 வரை, பிறகு மிருகசீரிடம். யோகம் மரண யோகம். நல்ல நேரம் 9:30 தொடக்கம் 10:30 வரை, பிறகு 4:30 தொடக்கம் 5:30 வரை. ராகு காலம் காலை 10:30 தொடக்கம் 12 மணி வரை. யமகண்டம் மாலை 3 தொடக்கம் 4:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய நன்னாளில் கலை, அறிவியல், வணிகம் தொடர்பான கல்வி கற்க, புதிய பொறுப்பினை ஏற்க, நோயாளர் மருந்துண்ண நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ மகாலட்சுமியை வழிபட சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.